அன்பில் மகேஷை வந்து பாத்தீங்கன்னா வந்து அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களை வந்து கடுமையா வந்து விமர்சனம் பண்ணி கடுமையா எதிர்த்து அரசியல் பண்ணது வந்து யார்?
திருச்சி சூர்யா.
திருச்சி சூர்யா அவர்கள் தான் பண்ணாப்புல. ஏன் பண்ணாரு? கட்சிக்குண்டான விசுவாசம், தான் கொண்ட உறவினர் அவர்.
ஆமா, இம்பட்டுக்கும் அவரோட உறவினர்
கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து மைத்துனர் முறை தான் வரும் அவருக்கு, சரிங்களா?
ஆமா ஆமா, பங்காளி முறை வருது
அவர் நாட்டை நம்ம பங்காளி முறை தான் வரும். ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான்.
சமுதாயம்.
கடுமையான விமர்சனம் வச்சது பிஜேபி தலைவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்களோட
இந்த சமீபத்துல இப்ப போன வாரம் கூட டிஆர்பி ராஜா வந்து மிக கடுமையா விமர்சனம் விமர்சனம்
ஆஹ் டிஆர்பி ராஜாவையும் வந்து பாத்தீங்கன்னா கடுமையா வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணாப்புல. டிஆர்பி ராஜா யாரு? அவரோட சொந்த சமுதாயத்தை சேர்ந்தவர் தான்.
சொந்த மதுரை மூர்த்தியை கூட கூட கடுமையா விமர்சனம் பண்ணாரு.
மதுரை மூர்த்தி அவர்களையும் வந்து அமைச்சர் மூர்த்தி அவர்களையும் கடுமையா விமர்சனம் பண்ணவர். ஏன் இதெல்லாம் பண்ணாரு? இவங்களாம் சொந்த சொந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க தானே, ஏன் பண்ணணும்?
அவர் சார்ந்த
அவர் தான் கொண்ட கொள்கையை வந்து அடிப்படையில வந்து பார்த்தா எதிர்த்து நிற்கிறாப்புல. ஏன் தன்னோட அப்பாவே வந்து விமர்சனம் பண்ணலையா? அதாவது முக்குலத்தோர்ல எப்படின்னா வந்து எந்த கட்சியில இருக்காங்களோ அந்த கட்சிக்கு வந்து தங்களோட விசுவாசத்தை வந்து காட்டுறவங்க தான் அவங்க. உங்களுக்கு சீரடி சித்தர் கதை ஒண்ணு சொல்றேன் நான். சீரடி சித்தர் சீரடி சித்தர்னு ஒருத்தர் இருந்தா பிள்ளையாமா. அவர் என்ன பண்ணுவாப்லையாமா, ஒவ்வொரு பட்டிமன்றத்துக்கெல்லாம் போவாப்லையாமா. பட்டிமன்றத்துக்கு போறவர் என்ன பண்ணுவாப்லன்னா எல்லார பத்தியும் பேசுவாராமா. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பத்தி பேசுவாராமா, முக்கிய தேவரை பத்தி பேசுவாராமா, கொடிகாத்த குமரன் பத்தி பேசுவாராமா, ரொம்ப நல்லா பேசுவாப்லையாமா. இவர் மேடையில பேசுற பார்த்துட்டு பார்த்துட்டு இருக்க இந்த மகளிர்கள் பூரா ஐயா நீங்க ரொம்ப நல்லா பேசுறீங்கன்னு சொல்லுவாங்களாமா. உடனே இந்த சீரடி சித்தர் என்ன பண்ணுவாராமா, நீங்க உங்க நம்பர் தாங்கம்மா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் என்கிட்ட சரக்கு இருக்கு, நான் ஒரு சித்தர் இல்ல, அதுவும் நவீன கால சித்தர்ல நான் உங்களுக்கு நிறைய உங்களுக்கு அனுப்புறேமான்னு சொல்லிட்டு தன்னோட வீடியோ பூரா அனுப்புவாராமா. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எதுவும் வந்து பாத்தீங்கன்னா வந்து வரம் வேண்டுமா அப்படின்னு கேட்பாராமா. என்ன வரம் வேண்டும் சுவாமி அப்படின்னு கேட்டாங்கன்னா, நீ நம்மளுடைய வீட்டில் நடக்கின்ற நவராத்திரி பூஜையில் வந்து கலந்து கொள்ளுன்னு சொல்லி கூப்பிடுவாராமா. அதுக்கு கலந்து கொண்ட பெண்களை பூராத்தையும் வந்து பாத்தீங்கன்னா பதவி போடுவாராமா. மீதி இல்லாதவங்களுக்குலாம் வந்து பதவி போட மாட்டாங்களாமா. நீங்க திருச்சி சூர்யா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காரா? திருச்சி சூர்யா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் பேசுறாப்புல, பேசுறப்ப வந்து அந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னா வந்து பேசுது, இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா தன்னோட கோபத்தின் வெளிப்பாடுல வந்து பாத்தீங்கன்னா திட்டிறாப்புல. அது தவறுதான். அது அது வந்து சரின்னு சொல்லி வந்து பார்த்தா நம்ம வந்து எந்த இடத்தையும் பேச முடியாது. அப்ப இதெல்லாம் என்னங்க சொல்லுவீங்க? சீரடி சித்தர் மேல வந்து நீங்க என்ன வந்து வழக்கு போட போறீங்க, என்ன செய்ய போறீங்க? பிஜேபியில வந்து பாத்தீங்கன்னா நீங்க அந்த மாதிரி கொண்டு போனீங்கன்னா அது எந்த காலத்தையும் வளரவே வளராது. இந்த கட்சியை வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் வர்றதுக்கு முன்னாடி எந்த ஒரு இதுவும் பண்ண விடாம லோக்கல்ல இருக்கிற வந்து டிஎம்கே மினிஸ்டர்ட்டையும் ஏடிஎம்கே மினிஸ்டர்ட்டையும் காசை வாங்கிக்கிட்டு இந்த கட்சி வளர்க்காம ஒண்ணும் பண்ணாம வச்சிருந்தாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் அண்ணாமலை அவர்கள் ஓடுறாப்புல, அவர் கட்சி வளர்க்குன்னு நினைக்கிறாப்புல. ஆனா இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த தெலுங்கு சம்மேளன சபை வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல சவுத்துல வளரவே விடாது.
இப்ப பிஜேபியில வந்து நீங்க தொடர்ந்து முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு முக்கியத்துவம் இல்லைன்னு சொல்றீங்க. ஆனா பாத்தீங்கன்னா இப்ப திருச்சி முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த திருச்சி சூர்யா இருக்காரு. அவர் ஒரு சில சர்ச்சையில சிக்கினா கூட திரும்ப வந்து மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அவர் அரவணைச்சுக்கலையா? திரும்ப கட்சிக்குள்ள அவரோட அதாவது அவர் அரவணைச்சு அவருக்கான அங்கீகாரத்தை கொடுத்துக்கிட்டு தானே சார் இருக்காங்க. அவருக்கான உரிய மரியாதை கொடுத்துக்கிட்டு தானே சார் இருக்காங்க.
இப்ப இந்த முக்குலத்தோருக்கு வந்து பாத்தீங்கன்னா முக்கியத்துவம் ரெண்டாவது அப்படின்றது தெலுங்கு லாபி, நீங்க எப்படி தெலுங்கு குற்றச்சாட்டு வைக்கிறீங்கன்னு சொல்லி கேக்குறீங்கல்ல.
அன்பில் மகேஷை வந்து பாத்தீங்கன்னா வந்து அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களை வந்து கடுமையா வந்து விமர்சனம் பண்ணி கடுமையா எதிர்த்து அரசியல் பண்ணது வந்து யாரு?
திருச்சி சூர்யா.
திருச்சி சூர்யா அவர்கள் தான் பண்ணாப்புல.
ம்
ஏன் பண்ணாரு? கட்சிக்குண்டான விசுவாசம், தான் கொண்ட உறவினர் அவர்.
ஆமா, இம்புட்டுக்கும் அவரோட உறவினர் அவர். ம்
கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து மைத்துனர் முறை தான் வரும் அவருக்கு, சரிங்களா?
ஆமா ஆமா, பங்காளி முறை வருது
அவர் நாட்டார், நம்ம பங்காளி முறை தான் வரும். ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான்.
சமுதாயம்.
கடுமையான விமர்சனம் வச்சது பிஜேபி தலைவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்களோட
இல்ல சமீபத்துல இப்ப போன வாரம் கூட டிஆர்பி ராஜா வந்து மிக கடுமையாக விமர்சனம் விமர்சனம் பண்ணாரு.
ஆஹ் டிஆர்பி ராஜாவையும் வந்து பாத்தீங்கன்னா கடுமையா வந்து பார்த்தா விமர்சனம் பண்ணாப்புல. டிஆர்பி ராஜா யாரு? அவரோட சொந்த சமுதாயத்தை சேர்ந்தவர் தான்.
சொந்த மதுரை மூர்த்தியை கூட மிக கடுமையாக விமர்சனம் பண்ணாரு.
மதுரை மூர்த்தி அவர்களையும் வந்து அமைச்சர் மூர்த்தி அவர்களையும் கடுமையா விமர்சனம் பண்ணுவார். ஏன் இதெல்லாம் பண்ணாரு? இவங்களாம் சொந்த சொந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க தானே, ஏன் பண்ணணும்?
அவர் சார்ந்த
அவர் தான் கொண்ட கொள்கையை வந்து அடிப்படையில வந்து பார்த்தா எதிர்த்து நிற்கிறாப்புல. ஏன் தன்னோட அப்பாவே வந்து விமர்சனம் பண்ணலையா?
ம்
அப்பா யாரு? திமுகவோட பாரம்பரியமா இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா மிக மூத்த தலைவர்ல ஒருத்தவர் அவரு. அவரை எதிர்த்து அரசியல் பண்ணலையா? சொல்லுங்க நீங்க. அதாவது முக்குலத்தோர்கள் எப்படின்னா வந்து எந்த கட்சியில இருக்காங்களோ அந்த கட்சிக்கு வந்து தங்களோட விசுவாசத்தை வந்து காட்டுறவங்க தான் அவங்க. அந்த நல்லா கவனிச்சு பாருங்களேன், ஒரு மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து மாவட்ட செயலாளர் வந்து டிஎம்கே முக்குலத்தோரா இருப்பாரு, ஏடிஎம்கே முக்குலத்தோரா இருப்பாங்க. ரெண்டு பேரும் கடுமையா மோதிக்கிடுவாங்க, கடுமையா மோதிக்கிடுவாங்க. கட்சி வந்து பார்த்தா வளர்க்கறதுல வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா வந்து நேருக்கு நேரா மோதிக்கிடுவாங்க. கைது கை கலப்பு முதல் கொண்டு போகும். ஆனா இதே மாதிரி மற்ற சமுதாயத்தை எங்க நடக்குதான் பாருங்க, ரொம்ப ரொம்ப கம்மி தான். அதுக்காண்டி எல்லாரும் அப்படி இருப்பாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது. நிறைய பேரும் கடுமையா எதிர்த்து நாடார்லயே வந்து நிறைய பேரும் கடுமையா எதிர்த்து வந்து பண்ணியிருக்காங்க. கோனார்லயும் நிறைய பேர் வந்து கடுமையா எதிர்த்து எல்லாம் பண்ணியிருக்காங்க. ராஜகண்ணப்பன் ஒரு அணிலையும் பெரிய கருப்பன் ஒரு அணின்னு சொல்லியே வந்து மோதி இருக்காங்க. அதெல்லாம் இருக்கு. பட் இருந்தாலும் நீங்க சொன்னதுக்காண்டி சொல்றேன் நான், முக்குலத்தோர்ல வந்து பாத்தீங்கன்னா எங்கெங்க இருக்காங்களோ அவங்க எதிர்த்து கடுமையா வந்து பாத்தீங்கன்னா அரசியல் பண்ணுவாங்க. அவங்க அந்த சொந்த சமுதாயமா இருந்தாலும் சரி, கொள்கை ரீதியா வந்து அவங்க வந்து முரண்பட்டு போறப்போ வந்து பாத்தீங்கன்னா கடுமையா எதிர்த்து யுத்தம் பண்றாங்க. திருச்சி சூர்யா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா என்ன கம்ப்ளைண்ட்காண்டி சஸ்பெண்ட் ஆனாப்ல. ஒரு விஷயம் நடக்குது, ஒரு ரெண்டு பேருக்கும் வந்து வாக்குவாதம் வருது.
ம்
அந்த வாக்குவாதத்துல வந்து ஆப்போசிட்ல ஒரு பெண்மணி இருக்காங்க. அவங்கள வந்து பாத்தீங்கன்னா கடுமையான வார்த்தையில வந்து தகாத, அதாவது தகாத வார்த்தையில வந்து திட்டிடாப்ல. திட்டுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த அன்னைக்கு வந்து நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க. இந்த நல்லா பிரியாணி தின்ட்டு ஒரு மாதரசங்கெல்லாம் தூங்கும். இந்த மாதிரி வந்து ஒரு ஆளு, நம்ம ஆளு முக்குலத்தோர் ஒருத்தர் போயிட்டாருன்னா உடனே வந்து எந்திரிச்சிடும். எந்திரிச்சு வந்து பாத்தீங்கன்னா போராட்டம் பண்ணாங்க, கத்துனாங்க. உடனே வந்து மாநில தலைவர் என்ன பண்ணாரு, அவரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாப்ல. சஸ்பெண்ட் பண்ணிட்டு திருப்பி என்ன பண்றாங்க, எத்தனை நாள் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆறு மாசத்துக்கு மேல ஆகி போச்சு.
ஆறு மாசம் மேலாச்சு கூட இருக்காம.
ஆறு மாசம் கூடவே இருக்கும், கூடவே இருக்கும். இப்ப திருப்பி வந்து பாத்தீங்கன்னா வந்து அவர் சேர்த்துக்கிட்டாங்க. உங்களுக்கு சீரடி சித்தர் கதை ஒண்ணு சொல்றேன் நான். சீரடி சித்தர் சீரடி சித்தர்னு ஒருத்தர் இருந்தா அப்படியாமா. அவர் என்ன பண்ணுவாப்லையாமா, ஒவ்வொரு பட்டிமன்றத்துக்கெல்லாம் போவாப்லையாமா. பட்டிமன்றத்துக்கு போறது என்ன பண்ணுவாப்லன்னா எல்லார பத்தியும் பேசுவாராமா. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பத்தி பேசுவாராமா, முக்கிய தேவரை பத்தி பேசுவாராமா, கொடிகாத்த குமரன் பத்தி பேசுவாராமா, ரொம்ப நல்லா பேசுவாப்லையாமா. இவர் மேடையில பேசுற பார்த்துட்டு பார்த்துட்டு இருக்கிற எல்லையை சேர்ந்த மகளிர்கள் பூரா ஐயா நீங்க ரொம்ப நல்லா பேசுறீங்கன்னு சொல்லுவாங்களாமா. உடனே இந்த சீரடி சித்தர் என்ன பண்ணுவாராமா, நீங்க உங்க நம்பர் தாங்கம்மா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் என்கிட்ட சரக்கு இருக்கு, நான் ஒரு சித்தர் இல்ல, அதுவும் நவீன கால சித்தர்ல நான் உங்களுக்கு நிறைய உங்களுக்கு அனுப்புறேமான்னு சொல்லிட்டு தன்னோட வீடியோ பூரா அனுப்புவாராமா. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எதுவும் வந்து பாத்தீங்கன்னா வந்து வரம் வேண்டுமா அப்படின்னு கேட்பாராமா. அதுக்கு அந்த அம்மா என்ன சொல்லுவாமா, சரிங்க சுவாமி, அதுக்கு நான் என்ன செய்வேன்னு. அதுக்கு அந்த இது சொல்லுவாராமா, நீ நம்மளுடைய வீட்டில் நடக்கின்ற நவராத்திரி பூஜையில் வந்து கலந்து கொள்ளுன்னு சொல்லி கூப்பிடுவாராமா. அதுக்கு கலந்து கொண்ட பெண்களை பூராத்தையும் வந்து பாத்தீங்கன்னா பதவி போடுவாராமா. மீதி இல்லாதவங்களுக்குலாம் வந்து பதவி போட மாட்டாங்களாமா. உடனே இந்த சீரடி சித்தரை பத்தி இந்த மகளிர் பூரா என்ன பண்ணுவாங்களாமா, சிவபெருமான் பேர்ல இருக்க ஒருத்தர் வந்து கொடுப்பாங்களாமா கம்ப்ளைண்டா. அவர் என்ன பண்றாராமா, இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு பொறுங்க பொறுங்க, சீரடி சித்தருக்கு வந்து பார்த்தா நாள் நெருங்கிருச்சு, அவர் வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த இடத்த வந்து தூக்கி விட்டு சிவலோகத்துக்கு நான் கூட்டு வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காராமா. இது அங்க சீரடி சித்தர் கதை. இந்த கதை புரிஞ்சது யாருக்கு புரியுதோ இல்லையோ அவருக்கு கண்டிப்பா புரியும். இதுதான் நடக்குது இங்க, அது நிறைய நடந்துகிட்டு இருக்கு. நீங்க திருச்சி சூர்யா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காரா? திருச்சி சூர்யா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் பேசுறாப்புல, பேசுறப்ப வந்து அந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னா வந்து பேசுது, இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா தன்னோட கோபத்தின் வெளிப்பாடுல வந்து பாத்தீங்கன்னா திட்டிறாப்புல. அது தவறுதான், அது அது வந்து சரின்னு சொல்லி வந்து பார்த்தா நம்ம வந்து எந்த இடத்தையும் பேச முடியாது. அப்ப இதெல்லாம் என்னங்க சொல்லுவீங்க? அதே மாதிரி சிவகங்கை மாவட்ட தலைவர் அவர் யாரு, மேப்பல் சக்திவேல் அவர்கள் எதிர்த்து யார் எதிர்த்து அரசியல் பண்றாப்புல? அமைச்சர் பெரிய கருப்பன், மூத்த அமைச்சர், அவர் எதிர்த்து அரசியல் பண்ணிட்டு இருக்காப்புல. யாருக்காண்டி? தன்னோட கட்சிக்காண்டி. எங்க அந்த இடத்துல நீங்க வேற யாராவது போட்டு வந்து நீங்க அரசியல் பண்ணி பாருங்க. நீங்க சிவகங்கை மாவட்டத்துல பிஜேபி எப்படி வளர்த்து வச்சிருக்காப்புல. அதே மாதிரி வந்து மாநில உயர்மட்ட குழுல வந்து பாத்தீங்கன்னா வந்து இரஸ்ரீ காசிராஜா தேவர் இருக்காப்புல. அவரை வந்து எவ்வளவு தூரம் வளர்த்து கொண்டு போயிட்டு இருக்காப்புல. அவர் மூணு தொகுதி பொறுப்பு கொடுத்திருந்தாங்க. அவர் எப்படி வேலை பார்த்தாருன்னு பாருங்க. சோ அவர் எதிர்த்து யார் எதிர்த்து அரசியல் பண்றாப்புல? அமைச்சர் பெரிய கருப்பன் எதிர்த்து அரசியல் பண்றாப்புல. அதே மாதிரி மாவட்ட செயலாளர் அதிமுக யார் இருக்காங்க? ஆஹ் ஐயா பி ஆர் செந்தில்நாதன் இருக்காப்புல. அவர் யாரு? முக்குலத்தோர். அவர் எதிர்த்து யார் அரசியல் பண்றா பாருங்க. மேப்பல் சக்தியில எதிர்த்து அரசியல் பண்றாப்புல. அவர் இரஸ்ரீ காசிராஜா அவர்களும் அரசியல் பண்றாப்புல. மூணு பேரும் ஒரே சமுதாயம், மூணு பேரும் வந்து பாத்தீங்கன்னா மாமி மச்சான் அண்ணன் தம்பி பங்காளி. அந்த கட்சியோட கொள்கையை எடுத்து இப்படி போறாங்கன்னு பாருங்க. அதனாலதான் விசுவாசம். நீங்க வந்து அதாவது இது வந்து சொன்னோம்னா வந்து பாத்தீங்கன்னா சொந்த சாதியோட பெருமை மாதிரி நினைப்பாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து ஆரம்ப காலகட்டத்துல வந்து தேவர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நின்று வந்து வளர்த்து கொண்டு வந்தாப்புல. அடுத்து அவர் வந்து தேவரை வந்து பாத்தீங்கன்னா வந்து அவர் வெளியே அனுப்பிச்சாங்க. என்னாச்சு? இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் காங்கிரஸ் வந்து தமிழ்நாடு பிடிக்க முடியாம போச்சு, பிடிக்க முடியாம போச்சு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா திமுக ஆரம்ப காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து அன்பில் நாட்டாரும் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்து நாராயணசாமி ஆஹ் மன்னையர் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஓந்திரியர் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா அந்த கட்சியை வந்து கொண்டு வந்தாங்க. மூத்த தலைவரா டிஎம்கே வந்து வளர்த்து எடுத்து வந்தாங்க. ஒரு காலகட்டத்தில் என்ன ஆச்சு, டிஎம்கேல வந்து பாத்தீங்கன்னா முக்குலத்தோருக்கு இல்லைன்ற ஆரப்ப வந்து என்ன ஆகுது, அடுத்து அப்படியே வந்து அதிமுக வளர்த்து கொண்டு வராங்க. அப்படியே அதிமுக முத முதல் சின்ன வாங்கினது வந்து பாத்தீங்கன்னா ஜெயிச்சது யாரு? மாயத்தேவர் அவர்கள். அந்த கட்சி வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் வந்து எம்ஜிஆருக்கு அப்புறம் இழுத்து கொண்டு வந்தது யாரு? அந்த மாதிரி செல்வி ஜெயலலிதா அவர்கள் கூட இருந்த சசிகலா அம்மையாரும் சரி, அவருடைய கணவரான எம் நடராஜன் அவர்களும் சரி. சோ இவங்க வளர்த்து கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு என்ன ஆச்சு, அதிமுக வந்து முக்குலத்தோர் இல்லைன்னு ஒரு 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 சூழ்நிலை கொண்டு வராங்க. இப்ப என்ன ஆகுது, அதிமுக ரோட்ல அழிஞ்சே போச்சு. இதுதான் தமிழ்நாடோட அரசியல். பிஜேபியில வந்து பாத்தீங்கன்னா நீங்க அந்த மாதிரி கொண்டு போனீங்கன்னா அது எந்த காலத்தையும் வளரவே வளராது. இந்த கட்சியை வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் வர்றதுக்கு முன்னாடி எந்த ஒரு இதுவும் பண்ண விடாம லோக்கல்ல இருக்கிற வந்து டிஎம்கே மினிஸ்டர்ட்டையும் ஏடிஎம்கே மினிஸ்டர்ட்டையும் காசை வாங்கிக்கிட்டு இந்த கட்சி வளர்க்காம ஒண்ணும் பண்ணாம வச்சிருந்தாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் அண்ணாமலை அவர்கள் ஓடுறாப்புல, அவர் கட்சி வளர்க்குன்னு நினைக்கிறாப்புல.
உங்கள் Dinaseval.